எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்ல ஒரு சென்ட் வெறும் 4.25 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் மெயின் ரோடுங்க. காரமடை தாண்டி தம்பு ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடுங்க. ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா போதும். டிஜிபி ஸ்மார்ட் சிட்டின்ற ஒரு சூப்பரான லே அவுட்ல தான் நம்ம இந்த பிளாட் வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ மொத்தம் 2 பிளாட்டு, சவுத் ஃபேசிங் பிளாட்டுங்க. 30க்கு 47, 30க்கு 47, மொத்தம் 1400 ஸ்கொயர் ஃபீட்டு, 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. 3.25 சென்ட், 3.25 சென்ட், ரெண்டு பிளாட் வந்துட்டு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் வந்துட்டு சேலுக்கு வந்துட்டு வந்திருக்குங்க. ஸோ உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. நல்ல ஒரு ஹில் வியூ இருக்கு. அதே மாதிரி தான் கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா 30 அடி 40 அடி அகலமான தார் ரோடுங்க. Solar light facilities, EB facilities, drainage facilities, ஒரு ஒரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலான வாட்டர் பைப் கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் தான் நம்ம டிஜிபி ஸ்மார்ட் சிட்டியை ரொம்ப சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ள வந்துட்டு ஒரு சென்ட்டோட விலை வெறும் 4.25 லட்ச ரூபா தான் ஓனர் வந்துட்டு ஆஃபர் பண்றாங்க. இதுல இருந்து கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் காரமடை சைடில், அதே மாதிரி இந்த சைட் பெரியநாயக்கன்பாளையம் இல்லை சாந்திமேடு இந்த சைட்லலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை ஒரு ஓன் பர்பஸ்க்கு வந்து இடம் பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக சூட்டபுளாக இருக்கும். டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.